ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, நீ பயப்படாத பிள்ளையே, என் பிள்ளை தானே. உபத்திரத்தில் இரு, அழுகையில் இரு, துக்கத்தில் இரு, புலம்பல் இரு, மரணத்தில் கூட இரு, ஆனா நீ பயப்படாத. வியாதியில் இரு, சோதனையில் இருந்து, எதுல இரு, ஆனா நீ இருக்குது தேவ பிள்ளை. ஆனா பிசாசு உன்னை சோதிக்கிறான். உன்னை என்ன பண்றான்? சோதிக்கிறான். ஏன் இவன் இல்லையா? யோபு இல்லையா? உபத்திரத்தில் இருந்து இல்லையா? ஒட்டகங்கள் செத்து போச்சு, 7000 ஆடுகள் செத்து போச்சு, 500 ஏறு மாடுகள் செத்து போச்சு, 500 கழுதைகள் செத்து போச்சு, 3 குமாரத்திகள் மரித்து போனார்கள், 7 குமாரர்கள் மரித்து போனார்கள், வீடு வாசல் எல்லாம் இழந்து போச்சு. இவனுக்கு உபத்திரம் வந்ததா இல்லையா? அதை சொல்லுங்க. அவன் இருந்தானா இல்லையா? நீ சொல்லுங்கம்மா. இதுதாம்மா வாழ்க்கை. ஐயோ எனக்கு உபத்திரம் வந்துச்சு, நான் ஆண்டவரை விட்டு கொஞ்சம் தூரமா இருக்கிறேன். தூரமா இருந்தா பிசாசுக்கு வெள்ளம். ஆமென், அல்லேலூயா. உனக்கு உபத்திரம், இந்த உபத்திரத்தில் நீ தூரமா இருக்கக்கூடாது. நல்லா நீ புரிஞ்சுக்கணும் பாரு. தெரியாதவங்களுக்கு கூட சொல்லி கொடுத்துரு. உனக்கு உபத்திரத்து மேல உபத்திரம் வருது, வேதனை மேல வேதனை வருது, அடி மேல அடி விழுதுன்னு தூரமா போயிடக்கூடாது. எவ்வளவு உபத்திரம் இருந்தாலும், கண்ணீர் இருந்தாலும், கஷ்டம் இருந்தாலும் நீ என்ன பண்ணணுமா? நெருங்கத்தை தான் பார்க்கணும் ஆண்டவரை. ஆண்டவர் நெருங்க நெருங்க உன்னை அப்படியே அமுக்குவான். பாரத்தை நிறைய நிறைய வைப்பா. ஏன்னா நீ நவுந்து போக கூடாதுன்னு. அதுதான் அந்த டெஸ்ட்டை தான் நீ ஜெயிக்கணும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த டெஸ்டில் நம்ம வந்து என்ன பண்றது இல்லைன்னா ஆண்டவரை விட்டுட்டு தூரமா போயிடும், தூரமா போயிடும். அப்படி இல்லை என் அன்பு தேவ பிள்ளைகளே, அங்கதான் ஒரு மகிமையை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு, அங்கதான் ஒரு கிருபையை வச்சிருக்கிறாரு. ஏன் சொல்ற, நீ பயப்படாத, நீ பயப்படாதே. எடுத்து வாசிமா. ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 41:10 வாசி.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
நீ பயப்படாதே. சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த வார்த்தை சொல்றாரு பாரு, யார் என்ன சொல்லுவாங்களம்மா, யார் என்ன சொல்லுவாங்களா? நீ பயப்படாத.
நான் உன்னுடனே
நீ குகையில இருக்கிறியா, அழுகையில் இருக்கிறியா, புலம்பல்ல இருக்கிறியா, மரண அவதியில் இருக்கிறியா, வியாதியில இருக்கிறியா, நீ பயப்படாத. ஆனா நானு எங்க இருக்கிற? சத்தமா சொல்லுங்களேன். என்னோடு கூட இருக்கிறாருன்னு சொல்லுங்களேன். என் பாடுகள் மத்தியில் இருக்கிறாருன்னு சொல்லுங்களேன். என் துக்கத்தின் மத்தியில் இருக்கிறாருன்னு சொல்லுங்களேன். என் வேதனையின் மத்தியில் இருக்கிறாருன்னு சொல்லுங்களேன். என் கடன் தொல்லை பிரச்சனை மத்தியில் இருக்கிறாருன்னு சொல்லுங்களேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்ல, நான் உன்னோடு கூட இருப்பேன், திகழாதே, நான் உன் தேவன், நான் உன்னை அந்த இடத்துல ரொம்ப பலப்படுத்தி கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.
திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
எங்க இந்த பாடுகள் மத்தியிலிருந்து உனக்கு பாடு எங்க அதிகமா வருதோ அங்க ஆண்டவர் வர்றார். நான் சொல்லலை, இப்ப வேதம் தான் வாசித்து. பாடுகள் அப்ப நமக்கு வரணுமா வரக்கூடாதா சொல்றேன். எனக்கு பாடுகள் வரணும், துக்கங்கள் வரணும், வேதனை வரணும், எல்லாம் வரணும். அப்பதான் ஏசப்பா என் மீது கவனமா இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. நீங்க இந்த வார்த்தை நீ பிடிச்சுக்கணும். நீ ரொம்ப அழறியா, நீ ரொம்ப நல்ல பிள்ளைன்னு அர்த்தம் ஏசப்பாவுக்கு. ஏன்னா அழுகிற குரல்ல தான் வனாந்தரத்துல அழுகின்ற போது குழந்தை அழுதாவ அங்க போய் நின்ட்டார் ஆண்டவர். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தவா. நமக்கு என்ன வயசு சொல்லுங்களேன், நமக்கு என்ன வயசு சொல்லுங்களேன். குழந்தை அழுதா வராரு, நம்ம அழுதா வரமாட்டாரம்மா? சத்தமா சொல்லு, வர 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 மாட்டாரா? வருவார், வருவார். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல பார்த்த நீ பயப்படாத, நான் உன்னோட இருக்கிறேன், நான் மறந்துடாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இப்போ சொல்றாரு, அதுல 13வது வசனம் வாசி.
உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையைப் பிடித்து,
உனக்கு வலது கையை பிடித்து பயப்படாதே.
பயப்படாதே, நான் உனக்குத் துணைநிற்கிறேன் என்று.
சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்ப என்ன சொன்னார் ஆண்டவர்? நான் உன்னோடு கூட இருக்குன்னு முதல்ல சொன்னாரு, இப்ப துணை நிற்கிறாரு. என் அன்பு தேவ பிள்ளைகளை கரங்களை தட்டுங்களேன். அம்மா ஒண்ணு என்னை தேடிதம்மா ஆண்டவர் வந்தாரு. வந்து சொல்றாரு, முதல்ல நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ ஏன்பா கண்ணீர் வடிக்கிற, கஷ்டப்படுற, கவலைப்படுற, நீ போ, நான் பார்த்துக்கிறேன், அந்த சுமையை நான் ஏத்துக்கிறேன்றாரு. இப்ப துணை நிற்கிறேன்றாரு. மூன்றாவது காரியம் ஆண்டவர் சொல்றாரு, நீ எடுத்து ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 43வது அதிகாரம் 1வது வசனம் வாசி. இப்போது யாக்கோபு
உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக்கொண்டேன்.
ம் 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 பயப்படாதே. சத்தமா கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்களேன். அந்த மூன்று வார்த்தை சொல்லுங்களேன். இப்போ பயப்படாதே, நான் உனக்கு உன்னோடு கூட இருக்கிறேன். ஏம்மா மறந்துடாதீங்க. பயப்படாதே, நான் உனக்கு துணையா இருக்கிறேன். பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன். ஆமென். மீட்டுட்டாரா? இப்பதாம்மா மகிழ்ச்சி. நீ கொஞ்சம் யோசித்து பாருங்க. என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் சொல்றார், வேதமும் அதை தான் எச்சரித்து கொண்டிருக்கிறது. ஏசப்பா இதை சொல்லதான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தார் ஆண்டவர். நாம் அதை புரிந்து கொள்ளவில்லை, தெரிந்து கொள்ளவில்லை. இந்த மூன்று காரியத்தை எங்கடா இருக்குதுன்னா, உபத்திரம் நிறைய வரணும்.
ஏன் உபத்திரம் நிறைய வரும் ஆண்டவர் பிள்ளைங்களை தேடி தெரியுமா? நான் நல்லதுக்கு தான் போனேன், கெட்டது வந்ததுன்னு. ஆனால் உலக மனுஷனாவா இருக்கக்கூடாது. உலக மனுஷன் ஆயிட்டு உபத்திரம் வந்துச்சு, ஆண்டவர் சொன்னார் பயப்படக்கூடாதுன்னாரு, உன் பக்கத்தில் இருக்கிறேன்னு சொன்னார், உன்னை மீட்டுட்டுன்னு சொன்னார், துணை நிற்கிறேன்னு சொன்னார். இந்த பாட்டை பாடக்கூடாது. இது யாருக்கு பொருந்தது தெரியுமா? அதை தான் நீ புரிஞ்சுக்கணும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் ஹல்லேலூயா இது கிடைக்காது. இந்த பொக்கிஷம் நீ வரலன்னு வச்சுக்க, இந்த மூணு காரியத்தை வச்சு நீ வாழ்ந்துடலாம். ஆண்டவரே நான் உபத்திரமா இருக்கிறேன், நீங்கள் தான் சொன்னீங்க என் பக்கத்தில் இருக்கிறேன்னு. ஆமென். நீங்கள் தான் சொன்னீங்க எனக்கு துணை நிற்கிறேன்னு. நிறைய பேர் எனக்கு ஆதரத்துக்கு யாரும் இல்லையோ, என்னை விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்லையோ, என்னை தேற்றத்துக்கு யாரும் இல்லையோ, கொடுக்கறதுக்கு யாரும் இல்லையோ, நான் அனாதையா சொல்கிறேன்ல. ஆனால் ஆண்டவர் பாருங்க, என் அன்பு தேவ பிள்ளைகளே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், உன்னை மீட்டு கொண்டேன்றார். என்ன கொடுத்தேன்? ஜீவனை கொடுத்தியா? நீ கொஞ்சம் யோசித்துப்பார்.